வணக்கமே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசி வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் வந்து 12 இருக்கார். ஸோ 12 இருக்கும்போது அதுவும் சனியோட நட்சத்திரம் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா வந்து அந்த கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். அது 8, 12 கொஞ்சம் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே வந்து இருக்காருங்க. ஸோ ராசியிலே இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சார்ந்த நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நீங்கள் இப்போ பேச ஆரம்பிக்கும்போது சில பேருக்கு வந்து அது ஒத்து வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி மூன்றாம் அதிபதி புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12 புதனுடைய சாரத்தை போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள், ஸோ பிரயாணங்களையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குங்க. மற்றபடி வந்து நான்காம் அதிபதியான சந்திரன், நான்காம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல ஒரு ரீதியில் தான் இருக்குது. ஸோ ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் வரதுக்கான வாய்ப்பு. வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வேலை விஷயங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போயின்னு இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 மற்றும் 2, 7 போதே சில பேருக்கு வந்து காதல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில பேருக்கு புது ஸ்கூலில் சீட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன், ஆறாம் அதிபதி புதன் வந்து 12 வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. மற்றபடி வந்து கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தி இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா சுக்கிரன் சாரத்திலே போகும்போது ரொம்ப கொஞ்சம் ஆடம்பரமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 12 இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், பிரயாணங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றவங்க வந்து பின்னாடி பேசுவதுனா சின்ன மன வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ பிரயாணங்களில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பக்கத்து சீட்டுக்காரன் ஏதாவது கொடுத்தாங்கன்னா பிஸ்கெட் கிஸ்கெட் கொடுத்தாங்கன்னா பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 2 இருக்காருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளோட கல்வி, குழந்தைகளோட விஷயங்கள்லாம் வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமைவதற்கான வாய்ப்பு, வெளிநாடு சென்று உங்கள் குழந்தைகள் படிப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி சனி வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
பெரிய பணம். ஸோ இதுவரை வந்து கண்டிராத ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒர்க் ஆகுங்க. யாருக்கெல்லாம் வந்து இந்த மேஷ லக்னம் குரு தசா புத்தி ஆந்திரம் அவ்வளோ வந்து ஒரு பெரிய பணம், ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு பணம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமாக வந்து உங்கள் கைகளை நிரப்புவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ 12ஆம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து 2ஆம் இடத்துக்கு போகும்போது நிறைய பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. என்னென்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. இப்படி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்ன இதுவரை வந்து பார்த்தோம்னா பொது பலன்கள் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தி பலன்கள் வந்து மேஷ லக்னம் சூரிய தசை நடக்கிறவங்க எப்படி இருக்கும். ஸோ சூரிய தசை நடக்கிறவங்க வந்து 1, 5 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து அவர் சுய சாரத்தில் சுக்கிரனுடைய சாரத்தில் போகின்ற இந்த ஒரு காலகட்டம். ஸோ சுக்கிரனில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள், சுக்கிரன் வந்து உங்களது ராசியிலே இருக்கும்போது கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் சில நேரங்களில் வந்து ஒரு பிளாங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும், என்னத்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு இருக்கும். ஸோ அது வந்து அஸ்தங்கங்கிற ஒரு விஷயங்கள் வரும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கண்டுக்காமல் போங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும், நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள். வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கடன்கள், வீட்டுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வண்டி வாகனங்களுக்கு ஒரு சின்ன செலவு வாரத்தின் முற்பகுதியில் வரும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். 1, 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 12 வந்து அதுவும் வந்து சனியோட சாரத்தில் போகும். கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். கோபத்தால் கொஞ்சம் சரக்கு சரக்குன்னு கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இதனால் தூக்கம் கெடும் சில பேருக்கு, ஐயோ இப்படியெல்லாம் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதியான குரு. ஸோ 9ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது குரு வந்து 1லிருந்து 2ஆம் இடத்துக்கே போயிட்டு அதனால் சூரியனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள், நிறைய சொல்கிறது என்ன சொல்கிறது, நிறைய ட்ராவல் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள், ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். காதலர்கள் ஜோடியாக வந்து ஒரு நல்ல ஒரு ஹனிமூனோ ஒரு சம்மர் வெக்கேஷன்ஸ் இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளோட ஒரு உல்லாச பயணம் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ராகு, அதாவது ராகு தசாபுத்தி, அதாவது மேஷ லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12லிருந்து புதனுடைய சாரத்தில் போகும். கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் வேலையிலும் சரி, பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து நம்மளை வந்து போட்டு கொடுக்குற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக உருவாக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது சூரியனுடைய சாதகமும் நல்ல, நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு உல்லாச பயணங்கள், சுற்றுலாக்கள், ஆன்மீக பயணங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் விபரீத ராஜயோகங்கள், பெரும் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி வாய்ப்புகள், குழந்தைகள்லாம் நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள், நல்ல சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன வேலை விஷயங்களில் கொஞ்சம் இது கொஞ்சம் அவமானங்களோ கொஞ்சம் வெளி வட்டாரங்களில் வந்து சின்ன சின்ன அவமானங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். கலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபத்தி அந்த ஆறில் உள்ள கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. பட் இருந்தாலும் வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பக்தி மார்க்கத்தில் போங்க. ஒரு இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். மனதார வந்து இறைவனை வந்து வழிபாடு பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து சாண்டிங்னா ஒரு உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வத்தை வந்து ஓம் நமச்சிவாயம் உங்களுக்குள்ள வந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்குங்க. ஸோ மற்றபடி மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலேருந்து தன்னுடைய சுயசாரத்தில் போகும்பொழுது நல்ல விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார். ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது 100 மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு 70 மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிகளும் யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் இத்தகையிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.